Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். நானும் இளையராஜாவும் நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்து SINGER RAMU Maharajapuram அவர்களை தான் மீட் பண்ண போகிறோம். இவர் நோன் ஃபார் டிவோஷனல் சாங்ஸ், நிறைய டிவோஷனல் சாங்ஸ்லாம் பாடியிருக்காரு. தெலுங்குல நிறைய சினிமா பாடல்கள், தமிழ்லையும் நிறைய சினிமா பாடல்கள் பாடியிருக்காரு. நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம்?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஆந்திரா.
ம்.
இப்போது சென்னையில் இருக்கேன் நான்.
சரி.
ராஜா சார் 80s அப்போது நான் ஸ்கூல் படிக்கிறப்போ ராஜா சார் ஒரு டிஃப்ரெண்ட்டான மியூசிக். அந்த டயத்தில் அந்த சாங்ஸ் எல்லாம் நான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம்.
காமானே கமகச மகச கச நே சா நி த மக த மக மக சரி ச நே கமக நே கம கம தம த நி த நி சா நே ரே. வேதம் வேதம் அணுவணுவுன நாதம் నా పంచ ప్రాణాల నాట్య వినోదం. இந்த பாட்டெல்லாம் மறக்கவே முடியாது, காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள் இதெல்லாம்.
இப்போ தெலுங்குல இளையராஜா அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் என்ன சார்? தெலுங்குல வந்து அவரை எப்படி பார்க்குறாங்க? தமிழ்நாட்டில் அவர் தெரியும், அவரோட பிம்பம் எங்களுக்கு தெரியும்.
அவரு தான் சார், அவர் பாடல் தான் இப்போதைக்கும் பாடிட்டு இருக்கோம். அவரு எல்லா ஹீரோவுக்கும் சூப்பர் ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, அங்கே தெலுங்கு ஹீரோஸ் எல்லாருக்குமே சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் இருக்கு.
ம்.
சிரஞ்சீவி பாட்டு இப்போதைக்கு అబ్బని తీయని దెబ్బ ఎంత కమ్మగా ఉందిరో యబ్బ, இதெல்லாம் ராஜா சாரோட தெலுங்கு ஸ்ட்ரைட் சாங்ஸ் அதெல்லாமே.
பாடல் தெலுங்கு. ஓ, ஸ்ட்ரைட் சாங்ஸ்.
Straight movies. సందె పొద్దుల కాడ సంపంగి నవ్వింది, అందగత్తెను చూడ జాబిల్లి వచ్చింది, இதெல்லாம் <laughs> தெலுங்குல. பிரெத்லெஸ் பாட்டு பாலு சார் பாடியிருக்கார். அது ஒரு அந்த கம்போசிங்கே அது டிஃப்ரெண்ட்டாக டெக்னிக்கலாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து அது எப்போ கேட்டாலும் அந்த அந்த ஆத்மா, அந்த பாட்டோட கானாமிருத்தம்னு சொல்லுவாங்களே, அது இப்போதைக்கும் இருக்கும். వెన్నెలల్లె పూలు విరిసి తేనెలు చిలికేను, చెంత చేరి ఆదమరచి ప్రేమను కొసరేను, చందనాలు జల్లు కురిసే చూపులు కలిసేను, చందమామ పట్ట పగలే నింగిని పొడిచేను, కన్నె పిల్ల కలలే నాకిక లోకం, సన్నజాజి కళలే మోహన రాగం, చిలకల పలుకులు అలకల ఉలుకులు నా చెలి సొగసులు నన్నే మరిపించే, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ.
ரொம்ப நல்லா இருக்குது. அந்த தமிழ் பாட்டை வந்து இன்னொரு வருஷத்துல கேட்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த சவுண்டிங்.
அடுத்த பாடல் என்ன சார் சொல்லுவீங்க? உங்களுக்கு வந்து ரொம்ப டக்குன்னு ஒரு டாப் 10 சாங்ஸ்ல இது ஒரு சாங்ஸ் வச்சுக்கலாம். வேற என்ன சார்?
இதயம் ஒரு கோயில் இந்த பாட்டு சார். இது ராஜா சாரே எழுதி கம்போஸ் பண்ணிய பாட்டு இது. இந்த பாடல் கேட்குறப்போ ராஜா சார் வந்து அந்த பாட்டுக்கும் அவருக்கும் இருக்கிற அந்த பந்தம் சொன்ன மாதிரி இருக்கும். ஒரு சரணம் எண்டிங்கில் கொடுத்துருப்பாங்க, நீயும் நானும் ஒன்றுதான் எங்கே பிரிவது. பாட்டும் ராஜா சாரும் பிரிவதே இல்லை. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ, இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். அந்த சங்கீதத்துக்கும் ராஜா சாருக்கும் இருக்கிற அந்த பந்தம்.
அந்த பாடல் ஃபுல்லாக அவரே எழுதி
அவரே எழுதி ஒரு வருஷன் அவரு பாடின வருஷன் கூட இருக்கும் மூவில. ராகங்கள் கோடி கோடி எதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.
இது பர்சனலாக உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேட்குற பாடலா நீங்கள்? உங்களை ஒரு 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 சிங்கராக உங்களுக்குமே அது வந்து
ஆமாம் சார், ஆமாம். அந்த லிரிக்ஸ் கூட நான் என்ஜாய் பண்ணிட்டு
உயிரில் கலந்து பாடும்போது எல்லாமே எதுவுமே பாடலாம்.
இதுவும் பாடு. இப்போ ரீசெண்டாக அவர் கம்போஸ் பண்ணிய விடுதலை, அது கூட புதிய டியூனு. அவரால் மட்டும்தான் முடியும் சார். கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் ராஜா சார்.
நீங்கள் அவர் கூட சேர்ந்து பாடியிருக்க வாய்ப்பு இருக்கா? அவங்க அவரோட ப்ரோக்ராம்லையோ இல்லை வந்து அவரை
இல்லை சார், ஒரே ஒரு வாட்டி அவரை மீட் பண்ணியிருக்கோம். ஒரு பாராட்டு அவருக்கு நெல்லூரில் நடக்கிறதுக்கு அவரை இன்வைட் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். நான் இதை கமிட் பண்ணால் டெய்லி ஏதோ ஒரு பாராட்டு நடந்துகிட்டே இருக்கும். நான் இதுக்கெல்லாம் ரொம்ப தூரம். நான் என்னோடய பாட்டு கேளுங்க, நீங்கள் ரசிச்சுட்டு எங்கே சந்தோஷமாக இருங்க.
பாடுங்க.
என்னோடய வேலை இது பண்ணுறது தான். இது இதில் தான் எனக்கு.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? வேற என்ன நீங்கள் நோட் பண்ணீங்க முதல் முறையாக பார்க்குறீங்க?
அவர் அந்த சங்கீதத்துக்காக தான் பிறந்தவர். அவரோட அணு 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 எல்லா அணுவிலும் அவருக்கு அந்த சங்கீதம் தான் இருக்குது. அதில் வந்து அங்கே கம்போஸ் பண்ணுற அந்த பாட்டெல்லாம் நம்மளுக்கு ஒரு அந்த எனர்ஜி கொடுக்குது. ஒரு ஒரு நைட்டு நான் இந்த பாடலெல்லாம் கேட்டுட்டு கேட்டு நைட்டு தூங்காமல் இருந்த டேஸ் எல்லாம் இருக்கும்.
ஓ,
இப்போதைக்கும் 4 hours 5 hours Andhra எதுவாவது ப்ரோக்ராமுக்கு போனால் கார் டிரைவ் பண்ணிட்டு வரப்போ இவரோட பாட்டு வச்சுட்டா காலையில் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்தால் கூட அந்த எனர்ஜி அப்படியே இருக்கும். அந்த பாட்டு கேட்டு கேட்டு அதுதான் ராஜா சார்.
என்ன அந்த பாடல்ல என்ன இருக்கு, எப்படி ஏன் அது திரும்ப திரும்ப
அந்த ஜீவன், ஆத்மா ஜீவன் நம்மளுக்கு ரொம்ப அது மனசு ஆனந்தம்னு சொல்லுவாங்களே, அது அந்த தன்மயம் கிடைக்குது.
ஆமா அது கிடைக்குது. அந்த விருப்பம்.
நான் இதயத்தை திருடாதே ஒரு மூவி, நான் அப்போ வேறு ப்ரோக்ராம் போயிட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனோம், வைசாக் டு ஹைதராபாத் தெலுங்கு ப்ரோக்ராம் ஏதோ பண்ணிட்டு. அன்றைக்கி ஒரு சின்ன இது, அன்றைக்கி நான் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கேன். 2-3 நாள் ஜெர்னி பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட் 12 மணி 11 மணிக்கு பஸ் ஏறி இருக்கேன், படுக்கணும். ஆனால் வந்து அன்றைக்கி இதயத்தை திருடாதே அங்கே பஸ்ஸில் டிவி இருந்து அந்த அப்போது அதில் போடுறாங்க அந்த ரீ ரெக்கார்டிங், அந்த சாங்ஸு. நைட் 12லேருந்து 3 o'clock வரையும் தூக்கமே வரல, அதுக்கப்புறம் கூட தூக்கம் வரல. அந்த மியூசிக்கில் அவ்வளோ பவர். ஓ பிரியா பிரியா நா பிரியா பிரியா ஏலகாலி மேடலு ராలు పూల దండలు, నీదో లోకం నాదో లోకం నింగి నేల తాకేదెలాగా. எல்லாம் மியூசிக் கேட்டாலே இனிமே.
நெல்லூர்ல டாக்டர் அசோசியேஷன் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு எலைட் கிளப்ல அவருக்கு ஒரு பாராட்டு நடத்தணும் ஏன் நினைக்கிறாங்க?
நெல்லூர் ஆந்திராவிலெல்லாம் இவர் வந்தால் இவர் ஒரு கடவுள் ஆட்டமாக பார்ப்பாங்க சார். வைசாகு, விஜயவாடா, ராஜமன்றி, நெல்லூர் அவங்கெல்லாம் ராஜா சாரை பார்க்குறதே பெரிய விஷயம். அவங்க எல்லாம் நினைக்கிறது ராஜா சாரை நம்ம இந்த ஜென்மத்துக்கு பார்ப்போமா அவரோட அனுட்டு இருப்பாங்க. அப்படி ரசிகர்கள். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம், தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமையெனும் பூங்காற்று.
நீங்க ஒரு சிங்கராகவே எந்த சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு? நான் உங்களுக்கு எனக்கு இந்த பாட்டெலாம் இப்படி ஒரு பாட்டு போட்டாரு, இது எப்படி நம்ம ஸ்டேஜில் பாடுறதோ, இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாட்டை எப்படி கம்போஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு நினைவுக்கு வர பாடல்கள் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தம் தம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என் நாதமே வா.
பெரிய சேலஞ்சு தான் உங்களுக்கு.
ஆமரிச்சால்
இப்போ படமும் ரிஹர்சலாம் பண்ண கஷ்டம் தான்,
கஷ்டம். இது வித் ஆர்கெஸ்ட்ராவோட இன்னும் ஃபாஸ்ட் இருக்கும் இல்லை, ரொம்ப ஆமாம், பாடுறது ரொம்ப.
இன்னும் ஃபாஸ்ட்டு. அவ்வளோ பேருக்கு முன்னாடி அதை வந்து தவறு இல்லாமல் பாடணும்.
ஆனால் இதெல்லாம் ஒரு சேலஞ்ச். பாடினா ஸ்டேஜில் பாடினா நம்மளுக்கு ஒரு பேர்,
உங்களுக்கு பேர் எல்லாமே வியப்பாங்க.
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
நீங்கள் ஒரு பாடகராக இல்லாமல் ஒரு தனிப்பட்ட மனிதராக உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்லாம் இளையராஜா பாடல்களை தேடி நீங்கள் போகிறீங்க? அதாவது ஒரு இரவுல தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு எந்த பாட்டை கேட்கறதுக்கு உங்களுக்கு சரி இந்த பாட்டை கேட்போமே அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடி போகிற பாடல் என்ன?
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதியினில் நீ நீந்தவா, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. ஒரு மியூசிஷியனுக்கு வேற தேவையே இல்லை சார், அந்த மியூசிக்கே போதும்.
நீங்கள் அந்த எந்த பாட்டு கேட்கும்போது கிடையாது இந்த மாதிரி பாடல் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? மறைந்தாலும் மீண்டும் இசையாக.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். இப்போதைக்கும் நம்ம பாலு சாரோட பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம்னா நம்ம கூட தான் இருக்கார் அவரு.
டெட்லி காம்போ இல்லை இளையராஜாவும் பாலும் சரியான காம்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியான தாமரை மேலே நீர்த்துழி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன, சொந்தங்களே இல்லாமல் வந்த பாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன, சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே.
நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து தெரிஞ்சுக்க விரும்புறதுன்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போகிறாரு தெலுங்கு அங்கெல்லாம் ஆந்திராவில் ட்ராவல் பண்ணுறாரு, தெலுங்கானாவில் ட்ராவல் பண்ணுறாருன்னா எந்தெந்த இளையராஜா சாங்ஸ் வந்து ஒலிக்கிறத எங்களால் கேட்க முடியும்? அதாவது இதெல்லாம் வந்து தெலுங்கோட அதோட கல்ச்சரோட மிக்ஸ் ஆயிடுச்சு இந்த சாங்ஸ் எல்லாம் அப்படின்னு சில சாங்ஸ் உங்களால் ஞாபகப்படுத்தி சொல்ல முடியும்?
நிறைய பாட்டு இருக்கு சார். తకిట తదిమి తకిట తదిమి తంతాన హృదయ లయల చతుల గతుల తిల్లాన తడబడు అడుగుల తప్పని తాళాన తడిసిన పెదవుల రేగిన రాగాన శృతి నిలయని ఒకటి చేసి తకిట తదిమి తకిట తదిమి తంతాన హృదయ లయల జతుల గతుల తిల్లాన. இந்த பாட்டு ரெகுலரா. మాటరాని మౌనమిది మౌన వీణ గానమిది గానమిది నా ప్రాణమిది. இந்த பாட்டு. மஞ்ச பொடி தேக்கையில என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள, அது ஒண்ணு. మంచు కురిసే వేళలో మల్లె విరిసేదెన్నడో ఎందుకో ఏ విందుకో ఎవరితో పొందుకో అంతరంగం యావుమే சொல்வதென்றால் பாவமே ஏழையின் காதலை மாளிகை தெரியுமா.
ஓ,
இதெல்லாம் தெலுங்குல ரொம்ப பாப்புலர், நிறைய இன்னும் கேட்டுட்டு இருப்பாங்க.
இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எங்க நீங்க கிராமத்துக்கு போனா கூட யமஹோ நியமயமாதம் చెలరేగింది ఎడపెడతాళం ఫోజుల్లో నేను యముడంత వాణ్ణి మోజుల్లో నీకు మొగుడంటి వాణ్ణి అందాల ముద్దుల్లో గాయం మధుర మరి கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி என்னுடைய நேசம்.
ம்.
எல்லாமே ரொம்ப நிறைய ரொம்ப பாப்புலர் இந்த பாட்டெல்லாம். இப்போதைக்கு டோட்டல் தமிழ் பாட்டு பாடினாலும் கேட்பாங்க அங்க.
ஓ, டேரக்டாக தான்.
அந்த அளவுக்கு டியூனு அவ்வளோ ஹிட்டு.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நிறைய நிறைய பாடல் ரொம்ப அழகாக பாடினீங்க. சரி சரி சார். அப்படியே சில டைம் வந்து பாலு சார் வாய்ஸ் அப்படியே திரும்பி கேட்குற மாதிரி இருந்துச்சு டேரெக்டாகவே.
Thank you sir. ராஜா சாரை பற்றி இன்னைக்கு ஒரு இந்த ப்ரோக்ராமில் பாடுறது ப்ளஸ் அவரை பற்றி பேசுகிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆந்திராவில் மியூசிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள் தான் அவர்.
ம்.
அந்த பாட்டில் இப்போதைக்கும் ஆந்திரா மக்கள் அந்த ரசிச்சுட்டே அந்த கேட்டுட்டு இருக்காங்க. ஓ ஓ சுக்கா நவ்வவே வேகுல சுக்கா நவ்வவே கொண்டை கோலாட்டான ஜண்ட பேரண்டானா.
தமிழ்ல பாடுங்க.
ஓ கொத்து மலரே இதம் அமுதம் கொத்து மலரே நெய் ஊற்று அன்பே நெய் ஊற்று. இந்த பாடலெல்லாம் இப்போதைக்கும் நாங்கள் ஸ்டேஜில் பாடிட்டே இருக்கோம்,
திரும்ப திரும்ப ஒழிச்சு மக்கள் ரசிச்சுட்டே இருக்காங்க.
ரசிச்சுட்டே இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் இந்த mercury சேனலில் ராஜா சாரை பற்றி, அவரோட பாட்டில் இருக்கிற அந்த ஆத்மாவை பற்றி பேசுகிறது பாடுறது ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் thank you so much.